Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சின்னதாக ஒரு காலிஃப்ளவர், ஒரு பத்து பீன்ஸு, மீடியம் சைஸில் ஒரு கேரட்டு, கொஞ்சம் பெருசாக ஒரு உருளைக்கிழங்கு, எல்லாத்தையும் ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து நான் பூச்சி எதுவும் இல்லாமல் க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த பூச்சி எதனா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணியில் போட்டு வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் கிரேவி. சாப்பிட்றதுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே எண்ணெயில் கேரட்டு, பீன்ஸு அதையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாமே ஒரே ஈவனாக இந்த மாதிரி ஃப்ரை ஆகிடும். இதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மாற்றிட்டு எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எடுத்துட்டு திரும்ப அதே எண்ணெயில் தாளிச்சிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து வெங்காயமும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, இது எல்லாத்தையுமே சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த மசாலாவோட இந்த வெஜிடபிள்ஸ் நல்லா வதங்கி வரணும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணும்போது ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த மசாலாவோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா சாஃப்டாக வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து மசாலாவோட மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்க்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, அது மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.